எடப்பாடி விஜயா மாறிட்டாரான்னு தெரியல, ஆனா வர்ச்சுவல் வாரியரா மாறிட்டாரு அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. விஜயோடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ் கூட இவளுக்கு இவ்வளவு வந்து விஜய்க்கு வக்காலத்து வாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறங்கி விஜய்க்காக வந்து அஹ் எடப்பாடி அவர்கள் போராடுறதை பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையாக இருந்தது. இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் களத்துல எடப்பாடியை பற்றிய விமர்சனம் தான். எப்படி வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டணி வந்து டேக் ஆஃபே ஆகல அப்படிங்கறது, மக்கள் கிட்ட அதற்கு ஒரு பெரிய வரவேற்பு இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. அவரும் வந்து பரப்புரைன்னு பல ஊர்களுக்கு போனாரு, பல விஷயங்களை பேசினாரு. பட் அங்கெல்லாம் எந்த வித ஒரு கவனமும் வந்து கிடைக்கல அப்படிங்கறதுனால்தான் ஆம்புலன்ஸை வச்சு ஒரு கான்ஸ்பிரசி தியரியை எல்லாம் செய்து அது மூலமாக ஒரு அட்டென்ஷன் கிராப் பண்ணலாம் முயற்சி பண்ணாரு. ரெண்டு பக்கம் மீதும் தவறு இருக்கு, விஜயும் வந்து கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிருக்கணும் அப்படின்ற ஒரு நியாயமான ஒரு விமர்சனம். சம்பவம் நடந்த ஃபர்ஸ்ட் டூ டேஸ்ல பாத்தீங்கன்னா எடப்பாடி வைத்தது மிகவும் நியாயமான ஒரு விமர்சனத்தை வச்சாரு. அதுக்கப்புறம் பிஜேபி என்ன ஸ்டாண்ட் எடுக்குது அப்படிங்கறத பார்த்துதான் அவருடைய ஸ்டாண்ட் மாறுது. பாஜகவுடைய நோக்கம் இது சிபிஐ கையில எடுத்தா விஜயை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கறதுனால ஜி எஸ் மணி போன்றவர்களை வச்சு அவங்க வந்து ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. டைரக்டா தவெக வந்து எங்கேயுமே சிபிஐ வேணும் கேட்கல. ஏன்னா தாவேக்காவோட தலைவர்களே Vijay ஒரு மேடையில பேசுறாரு, நீங்க சிபிஐக்கு மாத்துறதுக்கு காரணமே வந்து இதுல காலம் தாழ்த்தணும் அப்படிங்கறது தானே. ஆதவ் அர்ஜுனா பேசின வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. சிபிஐக்கு ஒரு வழக்கு போகுதுன்னாலே ஆஹ் அது வந்து ஊற போடுறதுதான், ஆற வைக்கிறது தான். சிபிஐ வந்து உச்ச நீதிமன்றமே விமர்சிச்சிருக்கு. C B I is a caged parrot, ஆளும் ஒன்றிய அரசுடைய ஒரு கூண்டு கிளியாக மாறிவிட்டது அப்படின்னு இதே சிபிஐ உச்ச நீதிமன்றம் விசாரிச்சிருக்கு. இன்னைக்கு நேரா உங்க குடுமையை கொண்டு போய் அமித்ஷா கையில நீங்க கொடுத்துட்டீங்க. இப்போ நீங்க லைஃப் லாங் வந்து உங்களுடைய ஒரு ஐடென்டிட்டி வந்து அவரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்க போயிட்டீங்கல்ல. இனி நீங்க எப்படி மேடையில ஏறி உங்க கொள்கை எதிரியை நீங்க எப்படி விமர்சனம் பண்ண முடியும்? ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கணும், அரசியல்ல பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு சுண்டு விரல உங்களுக்காக நிமிர்த்துதுன்னா அதுல ஏதாவது ஒரு விஷயம் இல்லாம அவங்க அதை செய்ய மாட்டாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இதை செஞ்சாங்கன்னா நாளைக்கு இதற்கான பிரதிபலனை பாஜக உங்களிடம் எதிர்பார்க்கும். அதை நீங்க கொடுக்க மறுத்தீங்கன்னா அதை உங்ககிட்ட இருந்து வலுக்கட்டாயமா எப்படி வாங்கணும் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியும்.
Tamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மேடம், அ, நேற்று தினம் சட்டசபையில நடந்த விஷயங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே பெரிய கலவரமே நடந்துச்சு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ, இந்த Karur stampede சம்பந்தமாக நீதி வேண்டும், இது வந்து நீங்க சரியாவே முழுக்க முழுக்க அரசு தான் பொறுப்பு, காவல்துறை தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி விஜயாக மாறிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி எல்லா பல ஊடகங்களையும் வந்து கேலி செய்யும் விதமாகவும் மீம்ஸ் போடுற விதமாகவும்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார். நீங்க மெகா கூட்டணி அமைப்பு அமைப்பதுக்கு தான் நீங்க பிளான் போட்டுட்டு இருக்கீங்க. இந்த நீங்க வந்து அதிமுகவுடைய கார்டரே கூட ப- பாதிப்படைஞ்சிருந்தா கூட நீங்க இந்த அளவுக்கு நீங்க போராடி இருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, இவ்வளவு கலவரம் பண்றீங்க, நிச்சயமா மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். நேற்றிலிருந்து ஒரு வலதுசாரி ஒரு அஹ், மூத்த பத்திரிகையாளர் ஒருவர், அவர் பெயர் குறிப்பிட விரும்பல, அவரு என்ன சொல்றாருன்னா டூ ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸ் ஜெயிச்சிருவாங்க when A D M K B J P T V K form ஆயிடுச்சு அப்படின்னா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்றாங்க. அப்போ அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சு திமுக தோக்க அடிச்சிருவாங்க போலயே.
எடப்பாடி விஜயா மாறிட்டாரான்னு தெரியல, ஆனா வர்ச்சுவல் வாரியரா மாறிட்டாரு அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. விஜயோடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ் கூட இவளுக்கு இவ்வளவு வந்து விஜய்க்கு வக்காலத்து வாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறங்கி விஜய்க்காக வந்து அஹ் எடப்பாடி அவர்கள் போராடுறதை பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையாக இருந்தது. எப்படி இருந்த ஒரு கட்சி இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேதனையா இருந்தது. எடப்பாடியுடைய நிலைமையை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் களத்துல எடப்பாடியை பற்றிய விமர்சனம் தான். எப்படி வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டணி வந்து டேக் ஆஃபே ஆகல அப்படிங்கிறது, மக்கள் கிட்ட அதற்கு ஒரு பெரிய வரவேற்பு இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. அவரும் வந்து பரப்புரைன்னு பல ஊர்களுக்கு போனாரு, பல விஷயங்களை பேசினாரு. பட் அங்கெல்லாம் எந்த வித ஒரு கவனமும் வந்து கிடைக்கல அப்படிங்கறதுனால்தான் ஆம்புலன்ஸை வச்சு ஒரு கான்ஸ்பிரசி தியரியை எல்லாம் செய்து அது மூலமாக ஒரு அட்டென்ஷன் கிராப் பண்ணலாம் முயற்சி பண்ணாரு. அது எதுக்குமே வந்து பெருசா ஒரு டிராக்ஷன் கிடைக்கல. ஆஹ் கூட்டணி ஆட்சி அப்படின்னு தொடர்ந்து இன்னொரு பக்கம் பாஜக தலைவர்கள் ஆஹ் வெளிப்படையா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கான ஒரு சரியான பதிலையும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பதில வந்து எடப்பாடி அவர்களால் கொடுக்க முடியல அப்படிங்கறத பார்த்தோம். கிட்டத்தட்ட Edappadi was pushed to a corner அப்படின்னு நினைக்கிறேன். சோ அந்த நேரத்துலதான் இந்த கரூர் சம்பவம் நடந்து அவருக்கு வந்து ஒரு பிரீதிங் ஸ்பேஸ் கொடுத்திருக்கு, ஒரு ஒரு சின்ன ஒரு டெம்பரரி ரிலீஃப் அவருக்கு வந்து கொடுத்தது. ஏன்னா ஒரு ரெண்டு வாரமா நீங்க பாத்தீங்கன்னா பிரச்சனை, அரசியல் களம், அரசியல் டிஸ்கஷன் எல்லாமே இந்த கரூர் சம்பவத்து மீது திரும்பிடுச்சு. So the light the heat was off from Edappadi for while அப்படின்னு பார்க்கலாம். சோ அந்த நேரத்துல வந்து அவர் வந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, ஆரம்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய நிலைப்பாடு வந்து ரொம்ப நியூட்ரலா இருந்தது. ரொம்ப நியாயமான ஒரு நிலைப்பாடு எடுத்தார். ரெண்டு பக்கம் மீதும் தவறு இருக்கு, Vijay உம் வந்து கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிருக்கணும் அப்படின்ற ஒரு நியாயமான ஒரு விமர்சனம். சம்பவம் நடந்த ஃபர்ஸ்ட் டூ டேஸ்ல பாத்தீங்கன்னா எடப்பாடி வைத்தது மிகவும் நியாயமான ஒரு விமர்சனத்தை வச்சாரு. அதுக்கப்புறம் பிஜேபி என்ன ஸ்டாண்ட் எடுக்குது அப்படிங்கறத பார்த்துதான் அவருடைய ஸ்டாண்ட் மாறுது. நீங்க அந்த ஃபர்ஸ்ட் டூ டேஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிஜேபி நேரா களத்துல இறங்குறாங்க. அண்ணாமலை வந்து தீவிரமா சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு, ஹெச் ராஜா தீவிரமா சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஃபெலிக்ஸ் போன்றவர்கள் கொடுக்கக்கூடிய கான்ஸ்பிரசி தியரிஸ வந்து தவெகவை விட பிஜேபி காரங்க தான் அதிகமா வந்து பரப்புறாங்க. இது போல இல்ல அப்படின்னு குடுக்குற காசுக்கு மேல கூவுறாண்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாஜக தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களும் ஹெச் ராஜா போன்ற தலைவர்கள்லாம் வந்து ஆஹ் Vijay உடைய முன்கள தளபதிகள் மாதிரி செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் மாதிரி Vijay க்கு சப்போர்ட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா சென்டர்ல இருக்கக்கூடிய அமித்ஷா வந்து அங்கேருந்து ஆஹ் நிர்மலா சீதாராமன் அனுப்புறாரு, உண்மை கண்டறியும் குழுன்னு ஒண்ணு அனுப்புறாரு. அந்த குழு வந்து வெறும் இருபத்தி நாலு மணி நேரம் கூட விசாரணை பண்ணாங்க. அது என்ன லட்சணத்துல அவங்க வந்து ஆஹ் மற்றவர்கள் அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ஸ் கிட்ட பேசுனாங்க, என்ன இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா போறதுக்கு முன்னால கொடுக்குற பிரஸ் மீட்லயே இது காவல்துறை தரப்புலயும் அரசு தரப்புலயும் தான் இது கவனக்குறைவு ஏற்படுத்திருக்கு, Vijay மேல எந்த தப்பும் இல்ல அப்படின்னு Vijay யை காப்பாத்தக்கூடிய, Vijay யோட இமேஜை காப்பாத்தக்கூடிய ஒரு முயற்சியில இறங்குறாங்க. இதுக்கப்புறம் தான் எடப்பாடியோட ஸ்டாண்ட் மாறுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து Vijay யை சப்போர்ட் பண்ற மாதிரி Vijay க்கு எதிராக பக்க ஒரு சாஃப்ட் டோன் எடுத்து இது முழுக்க முழுக்க திமுக செய்த ஒரு சதி அப்படின்னு பேசுறாரு. இப்போ வழக்கு வந்து சிபிஐக்கு போயிடுச்சு, சிபிஐ விசாரிக்க போகுது. ஆஹ் அது எப்போ விசாரணை பண்ணி எப்போ முடிக்கும் அப்படிங்கறது அடுத்த கதை வச்சுக்கோங்க. பட் இன்னமும் இந்த இந்த விஷயத்த வந்து ஒரு டாக்கிங் பாயிண்டா வச்சுக்கணும். இன்னமும் இதை வந்து ஒரு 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 இந்த விஷயத்தை பயன்படுத்தி மறுபடியும் இவ்வளவு நாள் வந்து ஆஹ் Vijay வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இனிமேல் வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொன்னாரு. எடப்பாடி அவர்களுடைய ஆளுமையே விமர்சிக்கிற அளவுக்கு போனாரு. பாவம் அதிமுக தொண்டர்கள் ஒரு நல்ல தலைமை இல்லாம அவங்க வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நான் தான் வந்து ஒரு தீர்க்கதரிசியா ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி நான் தான் இருக்கிறேன் கலங்கரை விளக்கமா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் அவர் பேசினாரு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு திரும்பவும் டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே அப்படிங்கிற நரேட்டிவை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கரூர் சம்பவத்தை சட்டமன்றத்துல அவர் பயன்படுத்த முயற்சி பண்ணாரு. அதனாலதான் வெளியில இவங்க பேசக்கூடிய எல்லா கான்ஸ்பிரசி தியரிஸையும் அவர் சட்டமன்றத்துல பேசுறாரு. அதை வந்து குறிப்புல குறிப்புல ஏத்தணும். சரி, முதல்வருடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, நாம வந்து இதை டிஸ்கஸ் பண்றதுக்கான நோக்கமே யாரையும் குறை சொல்லணும் இல்ல யார் மீதோ பழி சுமத்தணும் அப்படிங்கறத தாண்டி இது போன்ற நிகழ்வுகள் இன்னும் நடக்காம இருக்கிறதுக்காக நம்ம எல்லாருமே முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல தான் இதெல்லாம் நாம பதிவு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay தரப்புல இருக்கக்கூடிய ஆஹ் பின்னடைவுகள் என்ன அப்படிங்கறத அவர் பதிவு பண்றாரு. பட் நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க நியாயமாக ஒரு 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 அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நியாயமா என்ன பண்ணிருக்கணும்? கரெக்ட் தான் சார், நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் நியாயமான கேள்வி, இதற்கெல்லாம் Vijay வந்து பதில் சொல்லணும், அவர் தார்மீக பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காவல்துறை மேல இந்த குறைபாடுகள்லாம் இருக்கு, இதற்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தா எடப்பாடி வந்து ஒரு நேர்மையான ஒரு ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்றாரு அப்படின்னு தோணும். ஆனா நீங்க Vijay யோட ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி இல்ல பேசுறீங்க. அப்ப அதுல உங்க டெஸ்பரேஷன் தெரியுதுல்ல. Vijay மேல எந்த தப்புமே இல்ல, அவர் தர தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர், முழுக்க முழுக்க அரசுடைய காழ்ப்புணர்ச்சி தான் இதுக்கு காரணம், அரசுடைய சதி தான் இதுக்கு காரணம் அப்படின்னு பேசும்பொழுது உங்களுடைய இன்டர்னல் இன்டென்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. உங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பிஜேபி கூட்டணி வந்து டேக் ஆஃப் ஆகல. சோ அடுத்த லெவலுக்கு போகணும், அட்லீஸ்ட் ஒரு கணிசமான ஒரு சீட்ஸை நாம ஜெயிக்கணும்னா அதற்கு ஒரு வலுவான கூட்டணி உங்களுக்கு தேவைப்படுது. அப்ப Vijay உங்களுக்கு தேவைப்படுறாரு. அப்ப அந்த தேவைக்காக இன்னைக்கு நீங்க வந்து உங்களுடைய கட்சி, உங்களுடைய கட்சியுடைய வரலாறு, உங்க கட்சியுடைய கடந்து வந்த பாதை, உங்களுடைய ஆளுமை மிக்க தலைவர்கள், இவங்களை எல்லாரையும் விட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு லிட்டரலா நீங்க Vijay காலடியில போய் விழற மாதிரி போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப அன்பார்ச்சுனேட்டா இருக்கு. எடப்பாடி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு இறங்கி இருக்க வேண்டாம் அப்படின்னு தோணும்.
மேடம், இப்போ சிபிஐ ஒரு மத்திய இயந்திரம். பாஜகவினுடைய ஒவ்வொரு பிரதிநிதிகளும் அண்ணாமலை முதல் ஹேமா மாலினி அந்த கமிட்டி வரை முன்முடிவா சொல்றாங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிராஜடி. இது திட்டமிட்ட ஒரு சதி, பிளாட்டட் போல தெரிகிறது அப்படின்னு சொல்லி ஆளும் அரசின் மீது எந்த அளவுக்கு அவர்கள் வந்து விமர்சனம் வச்சாங்கன்னு நம்ம முன்முடிவோட இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். இப்ப இந்த சிபிஐ விசாரணை இண்டிபெண்டா நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல மேடம். இவங்க ஒரு பக்கம் முன்முடிவோட ஒரு விஷயத்த அணுகுறாங்க. அதே மத்த இப்ப Tamil Nadu காவல்துறை வந்து இதை விசாரிக்க கூடாது அப்படிங்கிறதுனாலதான் சிபிஐ வந்து பாஜக தரப்புல இருந்து கேட்கப்பட்டது. ஏன்னா Tamil Nadu காவல்துறைனா நீங்க உங்களுக்கு ஃபேவரபுளா நீங்க பண்ணிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை வச்சாங்க. இப்ப சிபிஐக்கு பேருக்கு சிபிஐ என்ன மாதிரி கேம் பிளே பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சி இது வந்து தவெக வந்து நேரடியா சிபிஐ கேட்க முடியாது அப்படிங்கறதுக்காக தான் அந்த விக்டிம்ஸ வந்து ஏமாத்தி அவங்க மூலமா இந்த மாதிரி அவங்கள அறியாமலே ஒரு போ அவங்கள வந்து ஏமாத்தி கையெழுத்து வாங்கி பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய நோக்கம் இது சிபிஐ கையில எடுத்தா Vijay யை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கறதுனால ஜி எஸ் மணி போன்றவர்களை வச்சு அவங்க வந்து ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. டைரக்டா தவெக வந்து எங்கேயுமே சிபிஐ வேணும் கேட்கல. ஏன்னா தாவேக்காவோட தலைவர்களே Vijay ஒரு மேடையில பேசுறாரு, நீங்க சிபிஐக்கு மாத்துறதுக்கு காரணமே வந்து இதுல காலம் தாழ்த்தணும் அப்படிங்கறதானே.
ம். ஆமா.
ஆதவ் அர்ஜுனா பேசின வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம். ஆமா.
சிபிஐக்கு ஒரு வழக்கு போகுதுன்னாலே ஆஹ் அது வந்து ஊற போடுறதுதான், ஆற வைக்கிறது தான், ஆஹ் மடைமாற்றக்கூடிய ஒரு செயல் தான் அப்படின்னு அவங்க பேசின வீடியோஸே நிறைய இருக்கு. சோ அதனால அவங்க டைரக்டா கேட்டா அவங்க எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் பாஜக ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க கேட்டா இன்னும் கொஞ்சம் ஜென்யூனா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் படிப்பறிவு இல்லாத பாவம் ஏழை பாழை மக்களை வந்து ஏமாத்தி போலியா பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இது சுப்ரீம் கோர்ட்டுடைய கவனத்துக்கு வந்தும் சுப்ரீம் கோர்ட் வந்து அவசர அவசரமா இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாத்துது அப்படின்னா அப்ப சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடியவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறது நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. யாருடைய டைரக்ஷன்ஸ் படி சுப்ரீம் கோர்ட் இந்த விஷயத்துல இயங்கி இருக்கு அப்படிங்கறத ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க. அப்படியா, பொய் பெட்டிஷனா, போலி பெட்டிஷனா, சரி அதையும் சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை.
அதாவது பிரேயரே வந்து சிபிஐ கிடையாது தவெக தரப்புல.
Tamil Nadu
ஆனால் சிபிஐக்கு உத்தரவிட்டு அதையும் சிபிஐ விசாரிக்கும்.
ஆமா ஆமா சோ எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீ பிளான்டா இதுதான் அஜெண்டா, இதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ சிபிஐக்கு மாத்தணும் அப்படிங்கிற முயற்சியில வந்து அவங்க சக்சஸ்ஃபுல் ஆயிருக்கிறாங்க.
ம். ஓகே.
Vijay ரசிகர்கள் வந்து இதை வெற்றியா கொண்டாடுறதுதான் எனக்கு வந்து ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. இப்போ இங்கேயே இருந்திருந்தது வச்சுக்கோங்களேன், ஒண்ணு இந்த ஒரு நபர் ஆணையம், அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு ஆணையம் நியமிச்சிருக்காங்க. அவங்க வந்து இதை விசாரிச்சு அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தியிருப்பாங்க. இரண்டாவது அஸ்ரா கார்க் தலைமையில் இருக்கக்கூடிய ஆஹ் எஸ்ஐடி வந்து இதை விசாரிச்சிருக்கோம். இதுல அதிகபட்சம் Vijay க்கு எதிராக என்ன தீர்ப்பு வரப்போகுது? தமிழக அரசுக்கு இதுல பொறுப்பே இல்ல, காவல்துறை எல்லாத்தையும் சரியா செஞ்சிருக்கு, Vijay தான் இதுல தப்பு, Vijay தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படிங்கறதான் அதிகபட்ச ஒரு குற்றச்சாட்டாக இதுல வரப்படும். பட் அப்ப கூட Vijay இதை ஈஸியா பொலிட்டிக்கலா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். திமுக அரசுக்கு என் மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி, திமுக அரசு வந்து என்னுடைய புகழை, என்னுடைய ஆஹ் இந்த அரசியல் லெவரேஜை பார்த்து பயப்படுறாங்க, அதனால வேணும்ட்டே என் மேல வந்து இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வச்சு என் மேல இது போன்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வந்து அவங்க நிரூபிக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இதை எளிதில் நீங்க வந்து இன்னைக்கு எப்படி இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ மக்கள் கிட்ட உங்களால ஓவர் நைட் கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சது? அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை நீங்க எடுத்திருந்தா கூட ஒரு தரப்பு மக்கள் ஒருவேளை இதுல நியாயம் இருக்கலாமோ அப்படின்னு கூட யோசிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல இருந்து நீங்க ஈஸியா வெளியில வந்துருக்கலாம். இல்ல வஸ்கம் வர்ஸ்ட், ஆமா என் மேல தப்பு இருக்கு, அதற்கான மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன், இந்த குடும்பங்கள்லாம் நான் தத்தெடுத்துக்கிறேன், இந்த குடும்பங்களோட எடுக்க எதிர்காலத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட காலப்போக்குல Vijay மேல இருக்கக்கூடிய கோபம் மறைஞ்சு இதை கடந்து மக்கள் வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பிரச்சனையை நீங்க கொண்டு போய் சிபிஐ கையில கொடுத்துட்டீங்க. சிபிஐ ஒரு வழக்க எப்போ எப்படி எதற்காக யாரு உடைய டைரக்ஷன்ஸ்ல விசாரிக்கும் அப்படிங்கிறத கடந்த காலங்கள்ல நம்ம நிறையவே பார்த்திருக்கோம். இன்னைக்கு நீங்க வந்து சிபிஐ வந்து உச்ச நீதிமன்றமே விமர்சிச்சிருக்கு. C B I is a caged parrot, ஆளும் ஒன்றிய அரசுடைய ஒரு கூண்டு கிளியாக மாறிவிட்டது அப்படின்னு இதே சிபிஐ உச்ச நீதிமன்றம் விசாரிச்சிருக்கு. இன்னைக்கு நேரா உங்க குடுமையை கொண்டு போய் அமித்ஷா கையில நீங்க கொடுத்துட்டீங்க. இப்போ நீங்க லைஃப் லாங் வந்து உங்களுடைய ஒரு ஐடென்டிட்டி வந்து அவரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்க போயிட்டீங்கல்ல. இனி நீங்க எப்படி மேடையில ஏறி உங்க கொள்கை எதிரியை நீங்க எப்படி விமர்சனம் பண்ண முடியும்? இல்ல விமர்சனம் பண்ணிட்டு நீங்க தைரியமா இருந்துட முடியுமா? இந்த கரூர் இன்சிடென்ட் வந்து இந்த இந்த உண்மையை Vijay க்கு உணர்த்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க ஒரே நேரத்துல அரசியல் எதிரியும் கொள்கை எதிரியும் நான் வந்து தனியா ஹேண்டில் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க களத்துக்கு வந்தீங்க. பட் உங்களுக்கு அதற்கான ஒரு அடிப்படை பலமும் இல்ல, ஒரு கட்சி ஸ்ட்ரக்சரும் இல்ல, அதற்கான ஆளுமையும் இல்ல அப்படிங்கறத இந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு வெளியில கொண்டு வந்துருச்சுல்ல. பத்து பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாள் யாருமே வெளியில வரலையேங்க. இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் திரும்பி வராருன்னா பாருங்க சிங்கம் திரும்பி வந்துருச்சு அப்படின்னு வெக்கமே இல்லாம அவரை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இருபது நாள் தலைமறைவா இருந்தாருங்க அவரு. அடுத்த கட்ட தலைவர்கள் எங்க போனாங்கன்னு தெரியல. பனையூரை விட்டு Vijay வெளியிலேயே வரலங்க. எனக்கு மீடியா மேல ரொம்ப கோவம் என்னன்னா, இந்த இடைப்பட்ட இந்த இருபது நாட்கள்ல இன்னைக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் வெளியில வராரு, நிர்மல்குமார் வெளியில வராரு, ஆதவ் அர்ஜுனா வெளியில வராருன்னு ஓடி போய் மைக்க நீட்டி அவங்க கிட்ட பைட் வாங்கக்கூடிய இந்த விலை போன ஊடகங்கள் இருபது நாளா அவங்க காணும்ல. ஏதாவது ஒரு ஊடகம் வந்து இவங்க எல்லாம் தலைமறைவாட்டாங்க, எங்க போயிட்டாங்க, ஏன் இன்னும் வெளியில வரமாட்டேங்கிறாங்க, ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஏழை எளிய மக்களுடைய வண்டியை இறக்குன்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சில போய் மைக்க நீட்டி அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்கல்ல. அந்த அந்த அவர் பேரு செல்வ செல்வராஜா, அவர் பேரு அந்த பெட்டிஷன் போட்டாரு, ஏமாத்தி கையெழுத்து வாங்கி பெட்டிஷன் போட்ட செல்வராஜ் கிட்ட கேள்வி கேட்க தெரியுது உங்களால.
ஆம், ஆமா.
இதே மைக்க கொண்டு போய் Vijay கிட்ட நேற்றுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? Vijay பட்டினப்பாக்கத்துல இருந்து பனையூர் போனார், பனையூர்ல இருந்து பட்டினப்பாக்கம் போனார், தினம் வீடியோ போடுறீங்க. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது இந்த ஜேர்னலிஸ்டிக் எத்திக்ஸ், வெக்கம், மானம், ரோஷம், சூடு, சொரண, ஸ்பைனு ஏதாவது ஒண்ணு இருக்கா? கோதி மீடியா விட மோசமான இருக்கீங்க நீங்கெல்லாம். ஏன் Vijay க்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோ ஒரு மாரல் அக்கௌண்டபிலிட்டியோ பிக்ஸ் பண்றதுக்கு ஏன் தயங்குறீங்க? எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு Vijay என்கிற ஒற்றை மனிதருடைய இமேஜை காப்பாத்துறதுக்கு ஏன் இவ்வளவு தூரம் வந்து களத்துல இறங்கி இவ்வளவு முயற்சி பண்றாங்க? எதுவுமே there is no free lunch. ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கணும், அரசியல்ல பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு சுண்டு விரல உங்களுக்காக நிமிர்த்துதுன்னா அதுல ஏதாவது ஒரு விஷயம் இல்லாம அவங்க அதை செய்ய மாட்டாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இதை செஞ்சாங்கன்னா நாளைக்கு இதற்கான பிரதிபலனை பாஜக உங்களிடம் எதிர்பார்க்கும். அதை நீங்க கொடுக்க மறுத்தீங்கன்னா அதை உங்ககிட்ட இருந்து வலுக்கட்டாயமா எப்படி வாங்கணும் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியும்.
மேடம், நீங்க ஸ்ட்ரக்
வட்டியோட சேர்த்து வசூல் பண்ணுவாங்க அதை.
ஸ்ட்ரக்சர்லி பிளாட்டட்ன்னு நீங்க சொன்னீங்கல்ல மேடம். சிபிஐ தான் கொ- எப்படி கொண்டு வரணும்னு சொல்லி அழகா பெட்டிஷன் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல அழகா வந்துச்சு. உடனே சிபிஐக்கு உத்தரவு விட்டுட்டாங்க. அவங்க பிஜேபி நினைச்சது வந்து சாதிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அவங்களோட அல்டிமேட் எய்ம்னா என்ன? இது என்ன சாதிக்க நினைக்கிறாங்க? இப்ப Vijay வந்து கூட்டணிக்குள்ள வர வைப்பாங்களா? அல்லது இப்ப விசாரணையில ஏதேனும் வந்து த்ரெட்டன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
சி ஆரம்ப ஆரம்பத்துல பிஜேபியோடைய பிளான் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, Vijay வந்து கூட்டணிக்குள்ள வரமாட்டாரு.
என்
ஏன்னா அவங்களுக்கு வந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு நியூட்ரல் ஃபேஸ் தேவை. இப்ப Vijay வந்து இவங்க கூட்டணிக்குள்ள சேர்த்துக்கிட்டான்னா இவரும் பாஜகவுடைய அடிமை நம்பர் டூவா மாறிட்டாரு அப்படிங்கிற விமர்சனங்கள் அப்பவே வந்திருக்கும். சோ Vijay வந்து ஒரு நியூட்ரல் ஃபேஸா, நான் வந்து இப்ப திமுக வந்து எப்படி களமாடுறாங்க, அவங்களுக்கு வந்து அதிமுக வந்து ஆஹ் எப்பவுமே வந்து எதிர்கலத்துல இருக்கக்கூடியவங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய Tamil Nadu அரசியல் நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு வர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ்ல தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தொடர்ந்து மாநில உரிமைகளுக்காகவும் ஒரு ஃபெடரல் சிஸ்டமுக்காகவும் இந்த கவர்னன்ஸ்க்காகவும் நமக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய உரிமைகளுக்காகவும் மொழி போராட்டம் இப்படி பல விஷயங்கள்ல வந்து ஒன்றிய அரசோட நம்ம முரண்பாடா இருந்து பல போராட்டங்களை வந்து நம்ம கையில எடுத்துட்டு இருக்கோம். சட்ட ரீதியான போராட்டம் ஒரு பக்கம் ஆளுங்க ஆளுநர் மூலமா குடைச்சல் கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் மாநில தலைவர் அண்ணாமலை மூலமாக குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி தொடர்ந்து பல்வேறு கா தரப்புல இருந்தும் அட்டாக் வரும்பொழுது தொடர்ந்து கொள்கை ரீதியாக கொள்கையில எந்த சமரசம் செஞ்சுக்காம இது more political war fought on an ideological platform அப்படின்னு தான் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். சோ அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல Vijay ஓப்பனா வந்து பாஜகவோட கூட்டணியில வந்தார்னா Vijay will lose his value அப்படிங்கிறது பாஜகவுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இனிஷியலா நீங்க தனியா நில்லுங்க, பாசிசம் பாயாசம்னு பஞ்சு டயலாக் பேசுங்க, திமுகவை ஸ்ட்ராங்கா அட்டாக் பண்ணுங்க, அப்பப்போ மக்கள் நம்புற வகையில பாஜகவை லைட்டா அப்படி ஊறுகா மாதிரி தொட்டுட்டுங்க தொட்டுட்டு போங்க அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை கொடுத்து செயல்பட வச்சாங்க. இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த கரூர் சம்பவம் வந்து Vijay க்கு இருந்த அந்த டெமிகாட் அப்படிங்கிற இமேஜ்ல ஒரு பெரிய கிராக்கை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப அந்த இமேஜ சேவ் பண்ணணும், அந்த இமேஜை சால்வேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக களத்துல இறங்கி இருக்கிறாங்க. அதுவும் ஒரு காரணம். இன்னொரு காரணம், அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு அதிமுக பாஜக கூட்டணி டேக் ஆஃபே ஆகல, தொண்டர்கள் இடையே அது ஜெல் ஆக மாட்டேங்குது. ஏன்னா கூட்டணிக்கு முன்னால எடப்பாடி வந்து வெச்ச கண்டிஷன் அண்ணாமலையை நீக்கணும்னு. இன்னைக்கு பாஜகக்குள்ளேயே நீங்க பாத்தீங்கன்னா ப்ரோ அண்ணாமலை ஆன்டி அண்ணாமலைன்னு ரெண்டு குரூப் இருக்கு. அப்போ தொண்டர்கள் கிட்டயே ஜெல்லிங் இல்ல, அதிமுக பாஜக தொண்டருக்குள்ள ஒரு பெரிய ஒரு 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 ஜெல் ஒரு ஒரு ஜெல்லிங் இல்ல, ஒரு காடர் லெவல்ல அவங்களுக்குள்ள ஒரு பெரிய இது இல்ல, தலைவர்கள் லெவல்லயே பெரிய ஒரு ஒரு கொஹிசிவ் ஒரு ஒரு கூட்டணியை வந்து நம்மளால பார்க்க முடியல. முன்னுக்கு பின் முரடா பேசுறாங்க. ஒருத்தர் கூட்டணி ஆட்சி இருக்கு அப்படிங்கிறாரு, இன்னொருத்தர் அதற்கான வாய்ப்பே இல்ல, தனி பெரும்பான்மையோட அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்கிறதுனால மக்களுக்கு அவங்க மேல ஒரு நம்பிக்கையோ ஒரு பிடிமானமோ ஒரு அபிமானமோ வரமாட்டேங்குது. அப்ப இப்போ இந்த கூட்டணியை வந்து நம்ம சால்வேஜ் பண்ணணும்னா நாம என்ன பர்பஸுக்காக Vijay யை தனியா நிப்பாட்டணும்? மைனாரிட்டி ஓட்ஸ் வரணும், பெண்களுடைய ஓட்ஸ் வரணும், இளைஞர்களுடைய ஓட்ஸை வந்து அவர் இழுக்கணும் அப்படிங்கறதுக்காக அவருக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த இமேஜை பயன்படுத்தி இந்த ஓட்டை பிரிச்சானா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, இவங்க திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய அந்த ஓட் மார்ஜின் பாத்தீங்கன்னா, இத வந்து சமன் Vijay வந்து அதுல ஒரு பாதிப்பு, திமுக ஓட் பேங்க் வந்து அவர் பிரிச்சாலும் அது திமுக கூட்டணிக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா எல்லாருடைய ஓட்டையும் Vijay சாப்பிடுறாரு. திமுக ஓட்டை மட்டும் இல்ல, அதிமுக ஓட்டையும் அவர் சாப்பிட போறாரு, பாஜக ஓட்டையும் அவர் சாப்பிடுவாருன்னு தெரியும். அப்போ இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையா Vijay யை எப்படி இதுக்குள்ள கூட்டிட்டு வரலாம்? அப்போ இத வந்து ஒரு டூ இது வந்து ஒரு மும்முனை போட்டியா இல்லாம இதை இருமுனை போட்டியாக எப்படி மாத்துறது அப்படிங்கிற அடுத்த பிளான் பிக்கு இப்ப அவங்க போறாங்க.
ஓகே.
அதற்குதான் இப்ப வந்து இதற்கான ஒரு நியாயமான காரணம் வேணும் இல்லையா? இப்ப வந்து Vijay ரசிகர்களை வந்து எப்படி ஏமாத்துறது, வர்ச்சுவல் வாரியர்ஸ் எதை சொல்லி ஏமாத்துறது? பாருங்க, திமுக சதி செஞ்சிருச்சு, இந்த சதி மூலமாக உங்க அண்ணனை வந்து உங்க தளபதியை வந்து அரசியல் களத்துல இருந்தே அவங்க அப்புறப்படுத்த முயற்சி பண்றாங்க. அப்ப ஆபத் பாந்தவனா வந்து காப்பாத்துனது பாஜக தான். என்னதான் கொள்கை எதிரின்னு Vijay சொன்னாலும் பாருங்க, களத்துல நின்னு அவருக்காக பேசுனது அண்ணாமலை, ஹெச் ராஜாவும் அமித்ஷாவும் தான். அதனால அந்த நன்றி கடனுக்காக கர்ணன் மாதிரி அவர் அந்த கூட்டணியில போய் சேர்ந்திருக்கிறாரு. கர்ணன் நல்லவர் தான், ஆனா அவர் இருந்த கூட்டணி வந்து தவறான கூட்டணி. அதனால கர்ணன், மகாபாரதம் அப்படித்தானே சொல்லுது, கர்ணன் வந்து நல்லவர் தான், ஆனா அவர் இருந்த கூட்டணி தவறான கூட்டணி.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி ஒரு இமேஜை இப்ப கிரியேட் பண்ண பாக்குறாங்க. Vijay நல்லவர் தான், கொள்கை எதிரி தான், ஆனா இப்போ நம்மளுடைய முக்கியமான பிரதானமான விஷயம் என்ன, நம்மளுடைய இலக்கு என்னன்னா பாஜகவோட திமுகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கறதுதான் நம்மளுடைய இலக்கு.
ம்ஹ்ம். ஓகே.
அதுக்கு பாஜகவோட கூட்டணி வச்சாலும் தப்பில்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை இன்னைக்கு கிரியேட் பண்றாங்க. அது ஓரளவுக்கு இவங்க சக்சஸ்ஃபுல்லாவும் கிரியேட் பண்ண முயற்சி பண்றாங்க. அதுக்குதான் விழுத்து அடிச்சுக்கிட்டு எடப்பாடி சப்போர்ட் பண்றாரு, பிஜேபி சப்போர்ட் பண்ணுது, கூட்டணிக்குள்ள இழுக்கணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா கூட்டணிக்குள்ள போனார்னா விஜயோடைய தனித்தன்மை அப்படிங்கறத அவர் இழந்துடுவாரு அப்படிங்கறத இவங்க ரியலைஸ் பண்ண மாட்டேங்க. இது லாங் டேர்ம்ல விஜய்க்கு தானே பாதிப்பு.
ஓகே. நிச்சயமா மேடம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் மேடம்.
Thank you.